ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியான லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுட சுட ரைஸ் நல்லா ஆவி பறக்க ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் நான்வெஜ் தான் ஸ்பெஷல். ஸோ ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏரி வவால் மீன் வாங்கிட்டு வந்து ஒரு காரசாரமான அட்டகாசமான ஏரி வவால் மீன் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு மேட்சிங்காக சைட் டிஷ்க்கு வந்து ஏரி வவால் ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நல்லா மசாலாலாம் நல்லா தடவி நல்லா ஆஃப் அன் ஹவர் கிட்ட நல்லா மேரினேட் பண்ண பிறகு அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரையை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கும் போதே டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங் 6 ஓ கிளாக் அப்படின்னா 7 ஓ கிளாக்குள்ளே கன்ஃபார்மாக வந்துடும். ஸோ ஃபுல் வீடியோ மறக்காமல் ஒரு ஈவினிங் 7 ஓ கிளாக் போல் நம்ம சேனல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கு மேட்சிங்காக இன்னொரு சைட் டிஷ்ஷும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெயில் வேறு பயங்கரமாக கொளுத்துது. ஸோ அதனால் வந்து வாட்டர் மெலான் இருந்துச்சு வீட்டில். ஸோ வாட்டர் மெலானும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆரஞ்ச் ஜூஸும் ரெடியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த லஞ்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். ஸோ இந்த லஞ்ச் மெனு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் என்ன லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். ஸோ டெய்லி நம்மளோட சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.